Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்கள் இருதயத்திலே வந்தபடியினால் நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கக்கூடிய மெய்யான ஒளியே அந்த ஜீவ ஒளி. அவரே கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு. அவர் உங்கள் இருதயத்தில் வந்தபடியினால் நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாயிருப்பீர்கள். இந்த உலகம் உங்களில் வெளிச்சமடையும். அநேகர் உன் வழியை தேடி வருவார்கள். அநேகருக்கு நீ வழிகாட்டியாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர், நீ மலையின் மேல் இருக்கிற பட்டணமாய் இருக்கிறாய், எனவே ஒரு நாளும் நீ மறைந்திருக்க மாட்டாய். இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்க்கிலும் கர்த்தர் உன்னை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க சுத்தமாயிருக்கிறார். ஏற்ற காலத்திலே உன் தலையை உயர்த்தி அநேகர் காணும்படியாக உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னில் அநேகர் விடுதலை ஆவார்கள். உன்னை தேடி அநேகர் வருவார்கள். நீ ஒரு நாளும் மறைந்திருக்க முடியாது, மறைந்திருக்க மாட்டாய். கர்த்தர் உன்னை ஏற்ற நேரத்தில் வெளிப்படுத்துவார், உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறபடி நான் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாகவும் இதோ ஆசீர்வாதமாகவும் மலையின் மேல் இருக்கிற பட்டணமாகவும் உன்னை மாற்றி உயர்த்துவார். ஆமேன்.